அருட்புகழ். மலைப்படியின் மகிமை. பல அடியவர்தம் அடி சுமப்பது பேறென்றே மகிழ்ந்தாயோ? அவர் அடியிருக்கும் பொடியதனை நீறென்றே அணிந்தாயோ? அந்த வடிவழகைக் காணவரும் அன்பர் குறை கேட்டாயோ? நின்று நடைதளரும் முதியவர்க்கு நலங்கொண்டு சேர்த்தாயோ? புகழ் பாடிவரும் பக்தருக்குப் பாதபலம் தந்தாயோ? நிட்டை கூடி நின்ற முக்தரிடம் நீடு வாழ்க என்றாயோ? காவடி சுமந்தவரின் சுவடுகளைக் கல்வெட்டாய்ப் பதித்தாயோ? சேவடி நினைந்தவரின் நினைவுகளைக் கருணையுடன் துதித்தாயோ? நெஞ்ச பாரத்துடன் நடந்தவரின் சோகத்தை நீ உணர்ந்தாயோ? நல்ல ஆர்வத்துடன் கடந்தவரின் வேகத்தில் நீ வளைந்தாயோ? வந்து படியேறும் மாந்தர்களின் பல பிறவி அறிவாயோ? அவர்தம் இருவினையைச் சரிபார்த்து முருகனிடம் சொல்வாயோ? உந்தனது தயவின்றி கந்தன் முகம் காண்பதேது? என்றும் உந்தனாசி கொள்ளாமல் செல்வனிடம் செல்வதேது? வெளியிலுனை வேண்டாமல் வேலனிடம் சொல்வதேது? உன் முதுகளவு தாண்டாமல் மூலவனிடம் செல்வதேது? அந்த உமைசிசுவை நாடுவோர்க்கு உனையன்றித் துணையேது? இன்று ஊர்திகள் வந்தாலும் உனக்கிங்கு இணையேது? மலைப்படியின் மகிமை முற்றிற்று.